Audio Jungle.
Tiruvallur மேற்கு மாவட்ட அதிமுக அம்மா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சியில் வீதி வீதியாகவும் பஜார் பகுதியில் முன்னாள் அமைச்சர் அதிமுகவின் சாதனை குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி பிரச்சாரம் செய்தார். அதிமுக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அம்மா பேரவை சார்பில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் கே பி எம் எழிலரசன் தலைமையில் நகர அம்மா பேரவைத் தலைவர் எம் ஜோதி ஏற்பாட்டில் திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட பெரியகுப்பம் ரயில் அடி பகுதியில் வீதி வீதியாகவும் பஜார் வீதியிலும் திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெற்றது. நகர செயலாளர் கந்தசாமி தலைமை தாங்கினார். இதில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா கலந்து கொண்டு அதிமுக அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி பொதுமக்களிடம் அதிமுக செய்த சாதனைகளை பட்டியலிட்டார். அதன்படி ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவர் கனவை நனவாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பெற்று தந்த சரித்திர சாதனை, ஐம்பத்தி இரண்டு புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் மாணவர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இரண்டு கோடி செலவில் விலையில்லா மடிக்கணினிகள் வழங்கிய வரலாற்று சாதனை, இணையவழி வகுப்பில் கலந்து கொள்ள ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் கல்லூரி மாணாக்கர்களுக்கு இரண்டு ஜிபி டேட்டா டேட்டா இலவசமாக வழங்கிய வரலாற்று சாதனை, புதிதாக பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கப்பட்டு பதினோரு மாவட்டங்களில் ரூபாய் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கோடி மதிப்பீட்டில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டு இதன் மூலம் புதிதாக ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மருத்துவ படிப்பு இடம் தோற்றுவிக்கப்பட்ட சரித்திர சாதனை உள்பட அதிமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டு பொதுமக்கள், வியாபாரிகள், பேருந்து பயணிகள் ஆகியோருக்கு வீதி வீதியாக நடந்து சென்று திண்ணையில் அமர்ந்து திமுக அதிமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். மேலும் கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக என்ன செய்தது என கேள்வி எழுப்பினார். பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருப்பதாக பெண்கள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப ஒத்துழைக்க வேண்டும் என அப்போது முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா கேட்டுக்கொண்டார். அம்மா உணவகத்தில் பணியில் இருந்தவர்களை வேலையை விட்டு நிறுத்திவிட்டதாகவும் மாணவர்கள், பெண்களுக்கு அதிமுகவினர் கொடுத்த நலத்திட்டங்களை நிறுத்தியதால் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் என்றும் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் எஸ் ஏ நேசன், நகர்மன்ற உறுப்பினர்கள் சித்ரா விஸ்வநாதன், சுமித்ரா வெங்கடேசன், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மகளிர் அணி திலகா, மஞ்சுளா, பிரியங்கா, நாகம்மாள், கோடீஸ்வரி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் ராஜ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ரெட்டலைக்கு ஓட்டு போடணும், அம்மா ஆட்சி வரணும், எடப்பாடியார் தலைமை வரணும். அதுதான் நாங்க வந்திருக்கிறோம். ஆ ரைட்.
நிறைய மக்கள் அதை நம்பிதான் பாவம் அதை சாப்பிடுதுங்க. வயசானவங்க கூட மூணு நாள் வேலைக்கு போனால் அது எங்களுக்கு கிடைக்கிறது பெனிஃபிட்டு. எங்களுக்கு அதை வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய் தான் எங்களுக்கு பெனிஃபிட். பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி.